ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து கேரட் சம்பல். இப்போ இந்த கேரட் சம்பலை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் கேரட் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி உப்பு, பச்சை மிளகாய், தேசிக்காய், வெங்காயம், தயிர். கேரட் சம்பலுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நான் கேரட் சம்பலை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். கோப்பையன் எடுத்து கேரட்டை சீவி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் கேரட் சம்பலுக்கு தேவையான கேரட்டை சீவி எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு பக்கத்தில் வச்சுட்டு நாங்கள் வெங்காயத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். வெங்காயத்தை மிச்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை வந்து நாங்கள் இந்த கேரட்டோடு சேர்த்துக்கொள்வோம். அதே மாதிரி வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாயம் வந்து சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் கட் பண்ண பச்சை மிளகாயம் வந்து நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்வோம் கேரட்டோட. இப்போ வந்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தயிரை சேர்த்துக்கொள்வோம். தயிர் சேர்த்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கேரட் சம்பளம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கேரட் சம்பளம் நல்லா மிக்ஸ் பண்ணி கடைசியாக வந்து நாங்கள் தேசி பழத்தை விட்டுக்கொள்வோம். தேசி பழத்தை விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த கேரட் சம்பல் வந்து ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு இந்த கேரட் சம்பல் ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan என்ற யூடியூப் சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.